அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு ராஜ கிரகமான சூரிய பகவான் நீச்சம் பெறுவதால் மீன ராசிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? குறிப்பா இத்தருணங்கள் துலாம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகும் சூரியனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு துலாம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடைய நிலையின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக குடும்ப சூழ்நிலை மற்றும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கடகத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் தீர்த்த தல யாத்திரை சித்திக்க இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கங்கா, காவேரி, சரயு போன்ற புண்ணிய நதிகளில் ஸ்தான பாக்கியமும் கிடைக்க இருக்கு. சுக்கிரன் சுபபலத்துடன் வல வருவதால் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே இருவருக்குள்ளும் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. அஷ்டம ராசியான துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்குதுங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு அதிசாரத்தில் உங்களுடைய பஞ்சம ராசிக்கு வந்து ராசியை பார்வையிடுவதால் மிகப்பெரிய பாதுகாப்பை பெற இருக்கீங்க. ராசிநாதன் மறைமுகமாக பலம் பெறுவதால் கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கிரக நிலைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மட்டுப்பட இருக்கு. ஆறில் உள்ள கேது நன்மைகளை அதிகரிப்பாருங்க. துன்பங்களை குறைப்பதற்கு துணை புரிய இருக்கார். மற்ற கிரக அமைப்புகள் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்கள் குறைய இருக்கு என்பது நிம்மதிங்க. உபரி வருமானத்திற்கு வழி கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சுபகாரிய முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உபரி வருமானத்திற்கு வழி கிடைக்க இருக்கு. சுப காரியங்கள் சிறு முயற்சியிலேயே உங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தர இருக்குதுங்க. அதே போல் மீனராசினியர்கள் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல கிட்டத்தட்ட ராசியில் சனி, விரயத்தில் ராகு, அஷ்டமத்தில் புதன், செவ்வாய் என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இருட்டுக்குள் பணி பயணிப்பது போன்ற ஒரு நிலை தாங்க மீன ராசினியர்களான உங்களுக்கு அமை இருக்குது. இருட்டில் பயணிக்கும் போது நிதானமாக பயணிப்போம் என்பது போல அதை போலவே செயல்களிலும் நிதானம் என்பது முக்கியமாக இருக்க வேண்டுங்க. உடல் அசதி, சோர்வு அதிகரிக்கும், செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாங்க. கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. காலிமனை வாங்குவது போன்ற விஷயங்கள்ல சிக்கல் ஏற்படலாம். பத்திரப்பதிவு விஷயங்கள்ல அதிக கவனம் தேவைங்க. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு ஆவணங்களில் கையெழுத்திடுவது மிக மிக நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகள் பணி சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பாராட்டுதல்களும் மனதிற்கு மனிதருக்கு ஆறுதலை தருங்க. தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளும் பொறாமையும் அலைச்சல் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற லாபமும் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புத்துணர்வு ஒளி ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்குங்க. கூடுதலாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் வக்ரசனியும் ராகுவும் கலைத்துறை முன்னேற்றத்திற்கு இன்றியமையாதவையா இருக்குங்க. குரு பகவானுக்கும் அதில் பங்கு உண்டு. அதனால் கலைத்துறை அன்பர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானத்தையும் மக்களிடையே செல்வாக்கையும் உயர்த்தும். தசாபுக்திகள் ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று லாபகரமான நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை நேரடியான ஆதிக்கம் கொண்டுள்ள சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய வீரியம் நிறைந்த கிரகங்கள் சாதகமான தெய்வீக பாதையில் வலம் வருவதால் கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. அரசியல் பிரமுகர் ஒருவருடைய தொடர்பும் அதன் காரணமாக பல நன்மைகளும் ஏற்பட இருக்குதுங்க இத்தருணங்கள். அதனால் நீங்கள் இத்தருணங்களை எதிர்பாராத பல முன்னேற்றங்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் இணைந்துள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் பலத்துடன் வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் உயர இருக்கு. உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்குங்க. மேல் படிப்பிற்கு உங்களுக்கான சலுகைகள் அனைத்தும் கிடைக்க இருக்கு. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவர் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடம் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று செவ்வாய் இணைந்திருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த இரண்டு கிரகங்களுமே அக்னி கோள்களாகும். அதனால் கடும் வெயிலில் வேலை செய்வதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவுங்க. கூடுமான வரைக்கும் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்ப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதுங்க. அதே போன்று இரவு நேரங்களில் வயல் பணிகளை தவிர்ப்பது, விஷ ஜந்துக்களால் பாதிக்க பாதிக்கப்படுவதிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். மேலும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். பல தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் வற்புறுத்துதுங்க. சரும உபாதைகள், மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடுங்க. முடிந்த வரையில் கடின உழைப்பை குறைத்துக் கொள்ளுங்க. சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவரின் உதவியை நாடி பெறுவது நல்லது. குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் உறவினர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டுமில்லாம திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வெயிலில் அலைவதை தவிர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மீனராசினியர்களுக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.